இவ்வளோ ஃபோன் பண்ணி வர சொல்லி எவ்வளோ நேரம் அது மல்லிகா, என்ன காணையில் பற்றியா? அண்ணா ஒரு வழியாக வந்துட்டாளுவ. எப்போ ஃபோன் பண்ணி எப்போ வரிய? உங்களுக்கு இந்த அடிக்கு நான் ஃபோன் பண்ணால் அடுத்த அடிக்கு தான் நீங்கள் வருவிய போல். ஏக்கோ நீங்கள் சொல்லது மாதிரி இது ஒன்றும் ஆடி மாதம் இல்லை, புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதங்கிறது எனக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் இவ்வளோ மீனை வாங்கி வச்சிருக்கீளோ. இங்கே இருக்கிற மீனை பார்க்க திங்கிறதுக்கு வாங்கின மாதிரி தெரியல. அநேகமாக நான் நினைக்க நீங்கள் கடை வைக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கணும். அப்படி தானேக்கா நான் சொல்லது சரிதானே? அப்போனா நீங்கள் இந்த மீனை வாங்கிறதுக்காக தான் எங்களை வர சொன்னீங்களோ? என்ன பாருங்கக்கா, எனக்கு ஒன்றும் இந்த மீன் வேண்டாம். இந்த மீனை மட்டும் இப்போ எங்கள் வீட்டுக்கு கொண்டு போனேன்னு வச்சுடுங்க. எங்கள் அத்தை வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கே என்னைய பற்றி விட்ருவாவ. அவிய பத்ததுக்கு நீ என்ன ஆடா மாடா கோழியா? எனக்கும் அந்த சந்தேகம்தான். எல்லாரும் பேச வேண்டியதெல்லாம் பேச முடிச்சிட்டீங்களா? இப்போ நான் சொல்லுறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த மீனெல்லாம் எவ்வளோ ரூபா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரெல்லாம் சொல்லுங்க. சரியா சொன்ன அன்னைக்கு நீங்கள் என்ன தருவிய? நீ முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அது சரியா இல்லையான்னு நான் பார்க்கேன். முதல்ல சீலக்கா சொல்லுங்க, அப்புறமா நான் சொல்லுகேன். ஒரு ஐநூறு ஆயிரம் இருக்கும்னு நினைக்கேன். ஐநூறு ஆயிரமா? ரெண்டில் ஒன்று சொல்லு. ஆ கண்டிப்பாக இது ஆயிரம் ரூபா இருக்கும். நான் சொன்னது சரிதானக்கா? முதல்ல மூணு பேரும் சொல்லி முடிங்க, அதுக்கப்புறம் யார் சரியாக சொன்னான்னு நான் சொல்லுகேன். நான் சொல்லுகேன்க்கா, அநேகமாக இது ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். ம் ஆயிரத்தி ஐநூறு. ஆ சரி, இப்போ மோதி நீ சொல்லுதியா? எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் ஆயிரமும் இருக்காது, ஆயிரத்தி ஐநூறும் இருக்காது. வேற ரெண்டாயிரம்னு சொல்ல வரியா? ரெண்டாயிரம்லாம் இருக்காதுங்கிறது எனக்கும் தெரியும். இது என்ன மாதம் நடக்குது, என்ன மாதம்னு கூட தெரியாமல் தான் இருக்கியாங்க. எனக்கு தெரியும் என்ன மாதம்னு, இருந்தாலும் நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்களா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு கையாலே என்ன மாதம்னு சொல்லிடலான்னு தோணுது. இருந்தாலும் என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். இதான் கேள்வி கேட்டால் தான் பொறுக்காத. இது புரட்டாசிங்கிறதுனால மீன் விலைலாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஐநூறுரூவாய்க்கு உள்ளே தான் இருக்கும். ஐநூறுரூவாய்க்கு உள்ளனா எவ்வளோ ரூபான்னு கரெக்டாக சொல்லு. ஐநூறுரூவாய்க்கு உள்ளங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. குத்து மதிப்பாக ஒரு அமௌண்ட்டை சொல்லுவோம். அநேகமாக நானூறுரூவாயாக இருக்கும். நான் சொன்னது சரிதானக்கோ? மூணு பேருமே சரியாக சொல்லலை. நானூறுரூவாயோட கம்மியாக கொடுத்தாக்கா இந்த மீனெல்லாம் வாங்கினேன். ஆமாம், ரெண்டு கூட மீனும் சேர்ந்து வெறும் இரநூறுவா தான். வெறும் இரநூறுபா தானா? அது எப்படிக்கா வெறும் இரநூறுபாய்க்கு இவ்வளோ மீனை தருவாங்க?
என்னாலெல்லாம் இதை நம்ப முடியல. நீ நம்பினாலும் நம்பட்டாலும் நான் இவ்வளோ கொடுத்து தான் வாங்கினேன். இப்போ இந்த மீனெல்லாம் என்னக்கா செய்ய போகிற? செய்ய போகிறா இல்லை, செய்ய போகிறோம். என்னக்கா சொல்லுது? ஆவுனா மூணு பேரும் வாய வாய பழக்காங்க, வாக்குள்ள கொசு எதுவும் போயிட போகுது. இவ வீட்டுக்கு மீனை கொண்டு போன அன்னைக்கு அவிய மாமியார் அவளை அவிய அம்மா வீட்டுக்கு நேரே பார்த்தா தான் செய்யும். ஆனால் எங்கள் மாமியார் வத்த பொடி மஞ்சள் பொடி உப்பு எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் சட்டிக்குள்ளே பொரிச்சே எடுத்துரும். மீனுன்னு மட்டும் நினச்சிக்கிடாதுங்க, அது பொரிக்க போகிறது எண்ணெய் தான். அவ்வளோ ரெண்டு பேரும் பேசிக்கிறத பேசிட்டாள்வ. நீ இப்போ என்னத்த சொல்ல போகிற? நானும் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலக்கா. ஏன், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் மட்டும் மீனை எங்கள் வீட்டுக்கு கொண்டு போனேன்னா எங்கள் அத்தை கண்டிப்பாக இனி அசோக்கா. உங்கள் எல்லாத்தையும் இப்போ மீனை கொண்டு போக சொல்லி யார் சொன்னது? அப்போ நாங்கள் இந்த மீனெல்லாம் கொண்டு போய் தெரு தெருவாக விற்க செய்யணும். உன்னை யார் இப்போ விற்க சொல்லி சொன்னது? அப்படின்னாக்கி இந்த மீன்லெல்லாம் உப்பு போட்டு காய வச்சு கருவாடை பார்க்க போறிய? எதையாவது சரியாக புரிஞ்சுக்கிட்டியா? வாயை திறந்து லொட லொடன்னு பேசிக்கிட்டு கடை. அப்போ என்னங்கிறத நீங்களே சொல்ல வேண்டியது தானே. எல்லா மீனையும் இங்கே வச்சே குழம்பு வச்சிடலான்னு நினைக்கேன். எனக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சோண்டு குழம்பு தருவீங்களாக்கா? என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி எங்கள் மாமியார் அம்மா வீட்டுக்கு நேரே பத்து ரூபான்னு சொன்னேன், இப்போ குழம்பு வேணும்னு கேட்க. அது நான் வீட்டுக்கு கொண்டு போனால் தான் பத்து ரூபாக்கா. ஆனால் நான் இங்கே வச்சே சாப்பிட்டுட்டு போயிடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறத பார்த்தா உங்கள் ரெண்டு பேத்துக்கும் குழம்பு வேண்டாமா? எங்களுக்கும் வேணும்க்கா. நாங்களும் இங்கே வச்சே சாப்பிட்டுட்டு போயிருந்தோம்க்கா. எல்லாரும் இங்கேயே சாப்பிடணுன்னா நிறைய ஜாமான் வேறு வாங்கணுமே. என்னெல்லாம் வேணும்னு சொல்லுக்கா, நாங்கள் மூணு பேரும் போய் வாங்கிட்டு வர்றோம். நம்ம எல்லாரும் சாப்பிடணுன்னா ஒரு ரெண்டு கிலோ அரிசியாவது வாங்கிக்க. ரெண்டு கிலோ அரிசி காணுமாக்கா? என்னையை பொறுத்த மட்டும் இல்லை, ரெண்டு கிலோ அதிகம்தான். அப்புறம் ஒரு தேங்காய் வாங்கிக்க, கால் கிலோ ஈரங்காயும் வாங்கிக்க. ஈரங்காய்னா என்னதுக்கா? ஈரங்காய்னா உனக்கு தெரியாது, சின்ன உள்ளே தான் ஈரங்காயின்னு சொல்லாவ. இப்படி ஊடையில ஊடையில பேசிட்டு கிடக்காத உமா. அப்புறம் என்ன ஜாமான் வாங்கணும்னு சொல்லுகிறதெல்லாம் மறந்து போயிடும். கால் கிலோ ஈரங்காயும் காணுமாக்கா? காணும் காணும். அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் வெள்ளைக்கூடு வாங்கிக்க. வெள்ளைக்கூடு எதுக்குக்கா? இது சாலை மீன், வாயு பிடிக்கும், அதனால வெள்ளைக்கூடு போட்டு அரைக்கணும். ஜீரகம் இருக்காக்கா? ஒரு ஐம்பது கிராம் ஜீரகம் வாங்கிக்க. அப்புறம் ஐம்பது கிராம் கடுகு வாங்கிக்க. கடுகு எதுக்குக்கா? கடுகெல்லாம் வறுத்து அரைச்ச அன்னைக்கு கால் வலியெல்லாம் வராது. நீங்கள் அப்படின்னாக்கி மீன் குழம்புக்கு கடுகுலாம் போடுவீங்களோ?
அப்படின்னா நீ ஒரு நாளும் கடுகுலாம் சேர்க்க முடியும்? இப்போ எனக்கு புரியுது நீ எதுக்கு கை கால் வலிக்குன்னு சொல்லுகானு. கடுகுலாம் சேர்க்காம இருந்தால் கால் வலி வர்றதுன்னு செய்யும். தக்காளி பழம் இருக்காக்கா? ஆ இருக்கு, நேற்றுக்கு தான் ஒரு ரெண்டு கிலோ வாங்கி போட்டேன். இவ்வளோ தானா, வேறு எதுவும் வாங்கணுமா? இப்போதைக்கு இவ்வளோ தான் ஞாபகத்தில் இருக்குது. அப்புறமா ஏதாவது நினைவு வந்துச்சுன்னா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் இந்த மீனெல்லாம் கழுவி வைங்க. இந்த மீனெல்லாம் கழுவி உப்பு போட்டு வைக்கிற வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான். நீங்கள் ஒழுங்காக ஜாமானத்தெல்லாம் வாங்கிட்டு வாங்க. ஏதும் சொல்லிடக்கூடாது, உடனே வாயடைக்க பேசிடுவாவ. அங்கே என்ன சத்தம் கேக்கு? மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுவோன்னு சொன்னேன்க்கா. நேரங்காலத்துக்கு மறக்காமல் வாங்கிட்டு வந்தால் சரிதான். சரி மூணு நேரம் கிளம்புங்க. ஒரு வழியாக கிளம்பிட்டாளுவ. சரி மல்லிகா, முதல்ல நம்ம இந்த மீனெல்லாம் கழுவ வேலையை பார்ப்போம். ஆ சரிக்கா. உனக்கு மீன் கழுவ தெரியும்ல? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்க்கா. சரி, எப்படி கழுவணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன். எல்லா மீனையும் இப்படி தான் கழுவணுமாக்கா? நீங்கள் மீன் கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, நான் கூட கஷ்டமாக இருக்குன்னு நினச்சேன். அப்போ நீ ஒரு காலம் மீன் கழுவுனதே கிடையாதோ? நான் மீன் வாங்கி கொண்டு கொடுக்கறதோட சரிக்கா, மீனெல்லாம் எங்கள் அம்மா தான் கழுவாவ. இப்போ தான் மொதல் வாட்டி மீன் கழுவதை பார்க்கறது மாதிரி பேசிய. உங்கள் அம்மா மீன் கழுவும் பட்சத்தில் நீ பார்த்தது கிடையாதாங்க. மீன் கழுவ தேவையான பொருளெல்லாம் எடுத்து தர சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னைய மசாலா அரைக்க போக சொல்லிடுவாங்க. நான் மசாலா அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் அம்மா மீனை கழுவி மீனில் உப்பு போட்டு கொண்டு வந்துடுவாங்க. வேறு எங்கள் காவிய மீன் கழுவ தான் நான் பார்க்க. எங்கள் அம்மா கூட இப்படி தான் மல்லிகா, இவ்வளோ மீனையும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே கழுவி விடுவாங்க. அவி அப்படி செய்யறது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். கொஞ்சோண்டு மீன் இருந்தால் கூட அதை கழுவி முடிக்கிறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் கூடுதலாயிரும். எனக்கு மீனில் லேசாக கூட செல்லு ஒட்டி இருக்கிறது பிடிக்காது. உங்கள் அம்மா மீன் கழுவதை பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து தான் மீன் கழுவ படிச்சீங்களோ? அப்படிலாம் மீன் கழுவி படிச்சேன்னு சொல்ல முடியாது. எங்கள் அம்மா மீன் கழுவி கொண்டு வரவல மல்லிகா, அதிலெல்லாம் செல்லாக இருக்குன்னு சொல்லுவேன். எங்கள் அம்மைக்கு பருமே பாரு கோபம், இனிமே மீன் வாங்கினா நீ கழுவு, நான்லாம் கழுவ மாட்டேன் போவேன். வேறு என்ன பண்ணானே மீனை கழுவுவேன். கழுவும் பட்சத்தில் தான் நினைப்பேன், இதுக்கு நான் வாயை மூடிட்டு சும்மாயே இருந்திருக்கலான்னு. ஆ அதெல்லாம் நேற்றுக்கு நடந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இருபது வருஷம் ஓடியே போயிட்டு. ஏன்க்கா மீனை தனி தனியாக கழுவி வச்சிருக்கிய? குழம்புக்கு தனியாகவும் பொரிக்கிறதுக்கு தனியாகவும் வச்சுருக்கேன். ஏப்பாடா, ஒரு வழியாக மீனெல்லாம் கழுவி முடிச்சாச்சு.
முதல்ல போய் கையெல்லாம் சோப்பு போட்டு கழுவணும். மீனெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. ஜாமான் வாங்கணும் போனவில்ல என்ன காணையில். மூணு பேராக போதுங்கன்னா கேட்க மாட்டாள்வ. போயிட்டு ஆடிய செஞ்சு பைய வருவாள்வ. மல்லிகா, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுவியா? என்னக்கா செய்யணும்? இந்த மீனெல்லாம் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அவளை வரல்வலான்னு பார்த்துட்டு வரலன்னா ஃபோன் பண்ணி பார்க்கேன். நீ இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுருவியா? ஆ சரிக்கா, அதை நான் பார்த்துக்கிட்டேன்.
என்ன அவிய கடைக்கு வரல. சொன்னது மாதிரி எல்லா ஜாமானத்தையும் எடுத்து வச்சுட்டேன். கடைக்கு ஆள்வெல்லாம் வந்த மாதிரி இருக்குமா, அப்புறமா பேசுகிறேன். உங்களுக்கு என்ன ஜாமான் வேணும்?
சின்ன பொண்ணு சொல்லு. அரிசி, கடுகு, உளுந்து, அப்புறம் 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 விழுப்புரம். உனக்கு நக்கல் ரொம்ப ஜாஸ்தி தான். உன்னைய அப்புறமா கவனிச்சுக்கிட்டேன். அக்கா சொன்ன ஜாமானம் ஒன்று கூட உங்களால் ஞாபகத்தில் வைக்க முடியலையாங்கோ. நீங்கள்லாம் கவனிச்சிருப்பேன்னு நினச்சி நான் அக்கா கிட்ட திரும்ப கேட்காம வேற வந்துட்டேன். அப்போ ஃபோன் பண்ணி கேளுங்களாக்கா. யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுத? உங்கள் அக்காளுக்கு தான். அவள் அங்கேருந்தே விளக்கு மத்த தூக்கிட்டு வர்றதுக்கா?
என்ன ஜாமானம் வாங்கணுங்கிறத மறந்துட்டீங்களோ? என்ன சமையல் செய்யணும்னு சொல்லுங்க, அதுக்கு தேவையான ஜாமானத்தை நானே எடுத்து தரேன்.
மீன் குழம்பு தான் வைக்கணும்.
ஓ, ஃபோனில் சொன்னால் மூணு பேர் நீங்கள் தானோ?
யார் எங்களை பற்றி ஃபோனில் சொன்னா?
குண்டா ஒரு பிள்ளை அடிக்கடி எங்கள் கடைக்கு ஜாமான் வாங்கன்னு வரும். அந்த பிள்ளை தான் ஃபோன் பண்ணி சொல்லிச்சு.
எங்கள் அக்கா என்ன சொன்னா?
கடைக்கு மூணு பேர் ஜாமான் வாங்க வந்திருப்பாவ, அவியில சுருக்க விட சொல்லி அந்த பிள்ளை சொல்லிச்சு. நான் அப்படி யாரும் வரலன்னு சொன்னேன்னா அதான் தேவையான பொருளெல்லாம் சொல்லி எடுத்து வைக்க சொல்லி சொல்லிச்சு. சொன்ன ஜாமானத்தெல்லாம் இந்த சாக்கில் எடுத்து வச்சிருக்கேன், கொண்டுட்டு போங்க.
இவ்வளோ ஜாமானத்துக்கு எவ்வளோ ரூபா ஆச்சு?
எழுநூறுபா ஆச்சு. அதை நான் அப்புறமா வாங்கிடுறேன். முதல்ல இதை கொண்டுட்டு வீட்டுக்கு போங்க.
ஏம்மா என்ன கணங்கணக்குது?
பதினஞ்சு கிலோ ஜாமான் இருந்தா கணக்காம என்ன செய்யும்?
பதினஞ்சு கிலோ ஜாமானம்மா எதுக்கு?
ஜாமான் எல்லாம் எதுக்குமா வாங்குவ? எல்லாம் சமையல் செய்யறதுக்கு தான். இந்த அறிவு கூட உனக்கு இல்லையே.
அது வேற ஒன்றும் இல்லைண்ணாச்சி, ஆள் வளர்ந்த அளவுக்கு அவளுக்கு அறிவு வளரல. உனக்கு அறிவு வளர்ந்துருக்குல்ல, அப்போ இதை தூக்கு. ஐயோ அம்மா என்ன கணங்கணக்குது. இதை தான் நானும் சொன்னேன். நபரே என்னாலெல்லாம் ஒத்தையில தூக்கிட்டு வர முடியாது, என்னாலையும் ஒத்தையில தூக்கிட்டு வர முடியாது. ரெண்டு பேருமே சேர்ந்தெல்லாம் தூக்கிட்டாங்க.
ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சி தூக்கிட்டு போங்க.
என்னையும் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க, மூடி இப்படி. எப்பப்பா என்ன கணங்கணக்கு. அப்படியே பின்னடிச்சு போ, கொண்டுட்டு போவோம்.